வணக்கம் நண்பர்களே, லைஃப் டிராப்ஸ்க்கு மறுபடியும் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உளவியல், உணர்வுகள், அப்புறம் உறவுகளோட ரகசியங்களை உங்களுக்கு ரொம்ப ஈஸியா புரியிற தமிழ்ல சொல்ற உங்க சேனல் இது. இன்னைக்கு நாம ரொம்பவே ரகசியமான, ஆனா அதே சமயம் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல போறோம். பெண்களோட பாலியல் ஆர்வம் எந்த வயசுல அதிகமா இருக்கும்? இந்த கேள்வி நம்மள நிறைய பேருக்குள்ளேயும் இருக்கும். ஆனா வெளியில கேட்கவோ பேசவோ தயங்குவோம். ஏன்னா இது கொஞ்சம் சென்சிட்டிவான டாபிக் இல்லையா? ஆனா நிஜமாலே பெண்களோட விருப்பமும் ஆசையும் எப்ப உச்சியில இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அது ஆண்களோட நேரத்தோட ஒத்து போகுமா? இல்ல வேற ஏதாவது உயிரியல் ரகசியம் இதுல ஒளிஞ்சிருக்கா? முதல்ல உயிரியல் ரியாலிட்டிய நாம புரிஞ்சுக்கணும். பெண்களோட பாலியல் உச்சம் பொதுவா முப்பதுல இருந்து நாற்பது வயசுக்குள்ளதான் அதிகமா இருக்கும்னு அறிவியல் சொல்லுது. ஏன் தெரியுமா? ஏன்னா இந்த காலகட்டத்துல ஹார்மோன்கள் ஒரு நிலையான அளவுல இருக்கும். உடலும் மனசும் முழுசா வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். அவங்க வாழ்க்கையில ஒரு முதிர்ந்த நிலைய அடைஞ்சிருப்பாங்க. இருபதுகள்ல பெண்கள் உடல் ரீதியா ரொம்ப சுறுசுறுப்பா இருந்தாலும் மனசுல ஒருவித தயக்கம், தடைகள் இருக்கும். மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னே கேள்விகள் ஓடும். ஆனா முப்பதுகளுக்கு அப்புறம் அவங்களோட சுய நம்பிக்கை ரொம்ப அதிகரிக்கும். இந்த நம்பிக்கை தான் ஆசைகளை சுதந்திரமா வெளிக்கொண்டு வர உதவும். இந்த வயசுல பெண்கள் உறவோட நெருக்கத்தை ஆழமா தேடுவாங்க. வெறும் உடல் சார்ந்த நெருக்கம் மட்டும் இல்லாம உணர்ச்சி சார்ந்த நெருக்கத்தையும் விரும்புவாங்க. இதுவே அந்த கட்டுப்படுத்த முடியாத ஆர்வ தருணங்களை உருவாக்கும். ஆண்களோட ஒப்பிடும்போது ஒரு வித்தியாசம் இருக்கு. ஆண்கள் பதினெட்டுல இருந்து இருபத்தி அஞ்சுக்குள்ள செக்ஷுவல் பீக். ஆனா பெண்களுக்கு அது லைஃப்ல கொஞ்சம் லேட்டர், முப்பதுகள்ல வரும். அதனால தான் சில திருமணங்கள்ல நேரம் பொருந்தாத பிரச்சனை வரும். இந்த கட்டுப்படுத்த முடியாத ஆர்வம்னு சொல்றத தடைப்பட்டதா இல்ல வெட்கப்பட வேண்டியதா நினைக்க வேண்டாம். கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஓப்பனா பேசிக்கிட்டு ஒருத்தருக்கொருத்தர் புரிஞ்சுக்கும் போதுதான் உண்மையான நெருக்கமும் வலுவான பிணைப்பும் உருவாகும். நண்பர்களே, பெண்களோட sexual desire அப்படின்னு சொல்றது ஒரு இயற்கையான சைக்கிள். முப்பதுகள்ல பீக் வர்றது அது ஒரு ரகசியம் இல்ல, அது ஒரு இயற்கை. இதுதான் இன்றைய வீடியோ. பெண்களின் பாலியல் ஆர்வம் எந்த வயதில் அதிகமாக இருக்கும்? இது போன்ற உண்மையான உளவியல் இன்சைட்ஸ்க்காக life drops சேனலுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ல சொல்லுங்க.